இதெல்லாம் பிரமாதம். இன்றைக்கி வந்து நடுத்தெருவில் வந்து நிற்கிறாங்க, டென்ட்டு போட்டு நிற்கிறாங்க, வந்து வேலை பார்க்கணும். இதெல்லாம் புரட்சின்னே சொல்லுவேன் நான். ஒரு மகத்தான நிர்வாக புரட்சின்னு சொல்லுவேன். நீங்கள் பிடபிள்யூடிக்கு போங்க, ஒரு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் போங்க, என்ன என்ன பண்ணுறாங்க, நம்மளை என்ன பாடுபடுத்துகிறாங்க.
இப்போ அந்த திட்டங்கள் மூலமாக விரைவாக
இந்த திட்டங்கள் மூலமாக அதெல்லாம் சரியாக வரும். அதிகார வர்க்கத்தினுடைய அந்த ஆணவ போக்கை குறைக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய இது. அவங்களும் மக்களை சந்திக்கணும். ஒரு ஜோக் சொல்லுவாங்க, வாழைப்பழம் மழையாக பெய்ததுனால ஒரு சோம்பேறி, இன்னொரு சோம்பேறி கேட்டானா உரிச்சி பெய்தா உரிக்காம பெய்தான். அந்த மாதிரி ஆளுங்க நம்ம ஆளுங்க. அது அந்த மக்களுடைய மனப்பான்மை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இதை கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்ன இது வந்து இப்போ நிறைவேற்றுறாங்க. தேர்தல் ஆணையருடைய வீட்டை முற்றுகையிடுங்கன்னு இன்னைக்கு அந்த திட்டம் போட்டிருக்காங்க. நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், தேர்தல் ஆணையத்துக்கு பயம் வரணும், மக்கள் எழுச்சி வருங்கிற பயம் வந்தாலும் தேர்தல் ஆணையர்களை யோக்கியமாக நடக்க மாட்டாங்க. எதுக்கு வேணாலும் பயப்பட மாட்டான் அதிகாரி. என்ன பண்ணிடுற பார்த்துக்கலாமா. அவன் பொண்டாட்டியும் மாமியாரும் வந்து முறைச்சிக்கிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அதிகாரி கேள்வி சுருண்டுரும். அதான் வழி. தேர்தல் ஆணையம் அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. அங்கே இருக்கவங்களையெல்லாம் அயல் நாட்டவரும் சொல்லிவிட்டாங்க. அந்த வாக்காளர்களையெல்லாம் தமிழ்நாட்டில் இன்க்ளூட் பண்ண மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? அதாவது அவங்க பார்த்தாங்க, வாக்கேந்திரத்தில் போய் அதை ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த சிம் கார்டை எடுத்து மாற்றுறது வேண்டாம், வாக்கு போட விடாமல் பண்ணிவிட்டா
வேலை பார்க்குற இடத்துல வாக்கு.
அவ்வளோதான். அது என்ன பிரமாதம். உங்கள் ஓட்டை நான் போட்டேங்க, உங்களுக்கு அந்த சிரமத்தை கொடுக்கல, வரட்டுங்களா அப்படின்ட்டு வந்துடலாம். காசு கொடுக்க கூட வேண்டியது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஓய்வில் இருந்தார். இப்போ மீண்டும் தனது மக்கள் பணியை துவங்கியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அரசாங்கமே உங்களை தேடி வருதுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுவும் பெரிய வரவேற்பு பெற்றது. இப்போ நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. முழு உடல் பரிசோதனை, புற்றுநோய் பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் காலையில் பரிசோதனை செஞ்சால் மாலையிலே வாட்ஸ்அப் மூலம் தகவல் வரும்னு சொல்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே இப்போ நடைபயணம், சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க எதிர்கட்சிகள் எல்லாமே. ஆனால் முதல்வர் வந்து இது போன்ற திட்டங்களை மக்கள் நோக்கி கொண்டு வராருல, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
பியூரோக்ராட்டிக் பியூரோக்ரஸின்னு சொல்லுவாங்க, அதிகார வர்க்கத்தினுடைய மெத்தன போக்கு, அதான் பியூரோக்ரஸிக்கு தமிழ். நீங்கள் நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சேனலில் சொன்னேன், சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர் அவரை பார்க்கறதுக்கு நீங்கள் போயிடுங்க பார்க்கலாம், கோட்டைக்கு உள்ளே விட்டுருவாங்களான்னு பாருங்க. கஷ்டம். நான் நான்லாம் அதிகாரிங்க, டெபுட்டி டைரக்டர் அரசாங்கத்தில் மணிக்கணக்கில் நின்று இருக்கேன். அப்புறம் அவரை பார்க்கறதுக்கு வேற ஒரு வழியை கடவை பிடிச்சி தான் நான் போனேன். அவருடைய ஒரு பலவீனமான ஒரு இடம் இருந்தது. அங்கே அவங்க இருந்து தகவலை சொன்ன உடனே அந்த செக்ரட்டரி அதுக்கப்புறம் அவருடைய பிஏ சேர் எனக்கு கொடுத்தார், உட்கார்றது நின்றுக்கிட்டு இருந்தேன். நீங்கள் கோட்டைக்கு போய் பாருங்கள், ஃபைல் உங்கள் ஃபைல் மேலேயே இருக்கும்.
சார் இதுதான் சார் அந்த ஃபைலு. அந்த கிளார்க் அப்படி உட்காந்துருப்பார், இப்படியே கண்ணை மூடிட்டு தெரியும், கொஞ்சம் பார்த்துங்க பார்க்கலாம், ஒன்று ஒன்றும் பதில் வராதுங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாங்க. அந்த கீழே கேன்டீன் இருக்கும். பத்து மணிக்கு ஆஃபீஸுக்கு வருவாங்க, பதினொன்றைக்கு முன்னாடி ஒருத்த வேலை ஆரம்பிக்க மாட்டான். இதெல்லாம் கேட்க முடியாது. ஆனால் நடுமத்தில் ஜெயலலிதா இவங்களுக்கு ஒரு பாடம் கற்பிச்சாங்க. அப்போ எங்களை போன்ற அதிகாரிகள்லாம் நாங்களாம் அந்த கோட்டையில் இருக்கிற ஒரு வழி பண்ணாங்க தம்மா, நாங்களாம் அதுக்கு ஆதரவு தான் தெரிவித்தோம். இதை சொல்கிறதுக்கு என் மேலே ஆயிரக்கணக்கான கண்டன கணைகள் வரலாம், கஷ்டப்பட்டு தெரியும். இன்றைக்கி மக்களை தேடி அரசாங்கம்னு வரும்போது இந்த வேலையெல்லாம் நடக்காது. அரசாங்க உத்தியோக அதிகாரிகளாக இருக்கிறதுல மக்கள் போன உடனே அவங்களுடைய குறைகளை கேட்டு தீர்க்கிற ஒரே டிபார்ட்மெண்ட்டு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் ஒன்று தான். ஃபீவர்ன உடனே இதுக்காக அங்கே போய் ஃபைல் வாங்கிட்டோம், இது அது இதுன்னு சொல்ல மாட்டோம். உடனே வைத்தியம் பண்ணி மாத்திரை கொடுத்துரும், மருந்து கொடுத்துரும், லேபுக்கு போ டெஸ்ட் பண்ணிட்டு வந்துடும், உடனே ட்ரீட்மெண்ட். அந்த ஒரு இடத்துல தான் உடனடியாக. நீங்கள் பிடபிள்யூடிக்கு போங்க, ஒரு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் போங்க, என்ன என்ன பண்ணுறாங்க, நம்மளை என்ன பாடுபடுத்துகிறாங்க.
இப்போ அந்த திட்டங்கள் மூலமாக விரைவாக
இந்த திட்டங்கள் மூலமாக அதெல்லாம் சரியாக வரும். அந்த அதிகாரிகள் அந்த அதிகாரம் அதிகார வர்க்கத்தினுடைய அந்த ஆணவ போக்கை குறைக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய இது. அவங்களும் மக்களை சந்திக்கணும். எங்கள் காலத்தில் ஏசி கிடையாதுங்க, அதனால் கதவு திறந்துருக்கும், ஃபேனு தான் ஓடும். அதிகாரியை பார்க்கவும் அது முடிஞ்சு, இங்கே வெளியில இருந்தாவது உள்ளே போக. இப்போ இவனு இவங்களுக்கெல்லாம் ஏசி போடுறது போல கதவையும் சாத்திக்கிறாங்க, உள்ளேயும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து மக்களை விட்டு விலகி போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் பிரமாதம். இன்றைக்கி வந்து நடுத்தெருவில் வந்து நிற்கிறாங்க, டென்ட்டு போட்டு நிற்கிறாங்க, வந்து வேலை பார்க்கணும். இதெல்லாம் புரட்சின்னே சொல்லுவேன், ஒரு மகத்தான நிர்வாக புரட்சின்னு சொல்லுவேன். கலைஞர் ஆட்சி காலத்திலே இதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நியூ காலேஜுக்கு ஏற்றாப்படி ஒரு ஒரு குடிசை பகுதி, அங்கேருந்து ஒரு கூப்பிட்டு தூரத்தில் ராயப்பேட்டா மருத்துவமனை. அந்த குடிசை மாற்று வாரிய பகுதியில் இருக்கிற ஜ மக்கள் அந்த ராயப்பேட்டா மருத்துவமனைக்கு போகல, ஒரு பஸ் ஸ்டாப்பு தூரம் தான். அவ்வளோ பெரிய மருத்துவமனை வீட்டுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. எங்கள் நான் அப்போ ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணுறேன், இது செக்ஸாலஜி டிபார்ட்மெண்ட். எங்கள் மேடம் ஒரு சர்வேக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம். உடம்பு சரியில்லைன்னுதுக்கு எங்கே போகிறீங்கன்னு கேட்டாக்கா, எங்கம்மா இப்போ ஆஸ்பத்திரி எங்கே இருக்குன்னு தெரியல. ராயப்பேட்டாவிலேருந்து கூப்பிடு தூரம், ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல் கூப்பிடு தூரத்தில் இருக்கிற மக்களுக்கு பக்கத்தில் ஒரு மருத்துவமனை இருக்குது, அங்கே ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்றது தெரியல. இந்த இதெல்லாம் நாங்கள் பண்ணி அவங்களுக்கு அந்த அவேர்னஸ்லாம் உருவாக்கி இது பண்ணதுக்கு ஒரு வருஷம் நாங்கள் பண்ணோம். இதுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பாராட்டு தெரிவித்து எங்களுக்கு இது கொடுத்தாங்க. அதை அப்போ நலத்துறை அமைச்சராக இருந்த அன்பழகன் அவர்கள், பேராசிரியர், சட்டமன்றத்தில் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம், தமிழக பெருமை, தமிழகத்துக்கு பெருமை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இதுதான் நம்மளுடைய மக்களுடைய ஆட்டிடியூடு, மனப்பான்மை.
எதுன்னா ஒரு ஜோக் சொல்லுவாங்க, வாழைப்பழம் மழையாக பெய்யுதுன்னா ஒரு சோம்பேறி. இன்னொரு சோம்பேறி கேட்டானா உரிச்சி பெய்தா உரிக்காமல் பெய்தான். அந்த மாதிரி ஆளுங்க நம்ம ஆளுங்க. கூப்பிடு தூரத்தில் இருக்கிறான், மருத்துவமனைக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு முடியல. நாங்கள் போய் ஒரு கேம்ப் நடத்துகிறோம். அது அந்த மக்களுடைய மனப்பான்மை புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இதை கொண்டு வந்திருக்காங்க. இவங்க போக மாட்டாங்க, நாம தான் போகணும். முடிஞ்சவங்க படுத்தே கிடப்பாங்க. இது வந்து அடித்தட்டு மக்கள் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. ம மத்திய குடும்பங்கள் இருக்குது பாருங்க, அவங்க அசட்டை செய்கிற மாதிரி வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. ஒரு அதாவது அதை எவ்வளோ வளர்த்து வச்சுக்க முடியுமோ, எவ்வளவு காம்ப்ளிகேஷனை உருவாக்கிக்க முடியுமோ அது வரலும் காத்திருந்து தான் அப்புறம் தான் டாக்டர்கிட்டே வருவாங்க. இதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு குறைபாடு. இந்த திட்டத்தின் மூலமாக மொபிலைஸ் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. இப்போ அதே மாதிரி நாங்கள் வந்து நான் குரோம்பேட்டை ஆஸ்பத்திரியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் கலைஞருடைய தொழுநோய் ஒழிப்பு திட்டம், ஞாயிற்றுக்கிழமை பூரா தொழுநோயாளிகளை குரோம்பேட்டை சைதாப்பேட்டை மருத்துவமனைன்னு பேர் அதுக்கு. அந்த மருத்துவமனையில் தொழுநோயாளிகளுக்காக ஸ்பெஷலாக கேம்ப் நடத்துவோம். நான் தான் அதில் இன்சார்ஜ். டாக்டர் ஷர்மானு ஸ்டேட் லெப்ரசி ஆஃபீஸர், நாங்கள் ரெண்டு பேர் தான் அதில் ஒர்க் பண்ணுவோம். கை இப்படி விரல்லாம் மடைக்கிறது இல்லையா, அந்த கரெக்ஷன் சர்ஜரி சர்ஜரி எல்லாம் பண்ணுவோம். எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணி தான் இன்றைக்கி தொழுநோய்கள் தொழுநோயாளிகள் இல்லை. இதெல்லாம் வந்து கலைஞர் காலத்தில் இருந்து எல்லாம் நிறுத்தப்பட்டது நடுமத்தில் கம்ப்ளீட்டாக எல்லாம் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எல்லாம் மக்களாட்சி பிரபலமான ஆட்சி. மக்கள்னால என்ன நடந்தது, சோறு போட்டார், சோறு போட்ட புண்ணியம், இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இது வந்து ஒரு அற்புதமான ஸ்கீமு. இதில் நமக்கு என்ன, எனக்கு நமக்கெல்லாம் ஒரு சுயநிலை என்னன்னா, அவனுக்கு நோய் வந்துருச்சு, அந்த இடத்துல அந்த நோய் வந்துருச்சுன்னு நம்ம ஜாலியாக இருக்க முடியாது. இப்போ கொரோனா ஜ சைனாவில் வந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யோகா யோகானா என்னவோ அந்த மாகாணத்தில் வந்துருச்சு.
யுஹான்
ஆ நாங்கள் சொன்னோம், ஏய் ரொம்ப தூரத்தில் இல்லைப்பா, வைரஸ் வாய் வாக மனவேகத்தில் பரவும், அடுத்த நாள் இங்கே வந்துடும். நம்ம அன்னைக்கு ஆட்சியாளர்கள் அசட்டையாக இருந்தாங்க. உள்ளே வந்து விழுந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பித்தாங்க. அதனால் யோகானில் இருக்குது யோகானில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாக்க அடுத்த நிமிஷம் ராயப்பேட்டை இது அம்பத்தூருக்கு வந்துடும், ஆவடிக்கு வந்துடும். நோய்கள் வந்து எப்படி எவ்வளோ வேகத்தில் வருது யாருக்குமே தெரியாது. அதனால தான் சொல்கிறோம், அங்கே கால்ரா வந்துருச்சு, இங்கே டைஃபாய்டு வந்துருச்சு அப்படின்லாம் நீங்கள் பேசவே கூடாது. எந்த நிமிஷமும் இங்கே வந்துடும். கொரோனாவில் நம்ம அதை பார்த்தோம், எய்ட்ஸில் அதை பார்த்தோம். அதனால் இந்த மாதிரி ஒரு நலத்திட்டங்கள் வைக்கிறதுனால அவன் ஆரோக்கியமாக இருக்கிறதால நம்ம ஆரோக்கியமும் இன்டைரக்டாக பாதுகாக்கப்படுது. அவங்ககிட்ட இருந்து நமக்கு வந்துடும். கோடீஸ்வரனாக இருக்கலாங்க, உங்களோட பங்களா இருக்கலாம், எதிர்த்தாப்படி உங்கள் சாக்கடை மூடப்படலைன்னு வச்சுக்கோங்க, கொசு உற்பத்தியாகி உங்கள் பங்களாக்குள்ளார வந்து கடிக்கும். அவன் ஏரியாவில் இருக்கிற சாக்கடை மூடலன்னு நீ ஜாலியாக இருக்க முடியாது. அங்கே உற்பத்தி ஆகிற கொசு ஒன்று வந்து கடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து ஒரு டாக்டருக்கு முறையில் நான் ஸோ நிச்சயமாக அதை ஆதரித்து பேசுகிறேன்.
பீகார் சிறப்பு வாக்கு திருத்தம் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்கே வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இதில் தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வருதுங்கிறாங்க. இப்போ வரக்கூடிய தேர்தலில் புதிதாக வட மாநிலத்தவர்களுக்கு கோடிக்கணக்கான வாக்குகள் அவங்களுக்கு வரப்போகுது. இது தமிழ்நாட்டுடைய அரசியலையே மாற்றக்கூடிய நிலை ஏற்படும்னு சொல்கிறாங்களே, எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் அதை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்கே இருக்கவங்களையெல்லாம் அயல் நாட்டவரும் சொல்லிவிட்டாங்க. அந்த வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த வாக்காளர்களையெல்லாம் தமிழ்நாட்டில் இன்க்ளூட் பண்ண மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? எல்லாத்திலுமே நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் போகணும். அதாவது அவங்க பார்த்தாங்க, வாக்கு இயந்திரத்தில் போய் அதை ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த சிம் கார்டை எடுத்து மாற்றுறது வேண்டாம், வாக்கு போட விடாமல் பண்ணிவிட்டா
வேலை பார்க்குற இடத்துல வாக்கு.
அவ்வளோதான். அது என்ன பிரமாதம். உங்கள் ஓட்டை நான் போட்டேங்க, உங்களுக்கு அந்த சிரமத்தை கொடுக்கல, வரட்டுங்களா அப்படின்ட்டு வந்துடலாம். காசு கொடுக்க கூட வேண்டியது. அவன் ஓட்டு போடுறதுக்கு வர வளைச்சா தான் அவன் காசு கேட்குறான், எல்லாம் நடக்குது. வீட்டுக்கே போயிட்டு உங்கள் பேர் என்ன, கோவிந்தராஜா, உங்கள் ஓட்டை நான் போட்டேங்க, thanks, போட்டாச்சு அப்படின்ட்டு போயிடலாம். தொந்தரவே இல்லை.
திருநெல்வேலியில் பிறக்கிற ஒருத்தர் சென்னையில் வேலை பார்க்குறாரு, தன்னுடைய ஓட்டுரிமை அங்கே மாற்றுறாரு. அதுபோல் பீகாரில் பிறக்கிறவங்க அங்கே வேலை பார்க்குறாங்க, ஓட்டுரிமை மாற்றுறாங்க. இதில் என்ன தவறு இருக்குன்னு?
ஆமாம், இப்போ இங்கே இருக்கிற கூர்க்காவெல்லாம் அவன்லாம் ஓட்டு ஓட்டு போடுவான்ல. நீங்கள் எல்லா ஓ நான் வேலூருக்கு போன வாரம் போயிருந்தேங்க. ஒரு பெரிய ஹோட்டல், அந்த ஹோட்டலில் பூரா நார்த் இந்தியன் வேலை பார்க்குறான். தமிழே பேச முடியல, தமிழ் தெரியல அவனுங்களுக்கு. சைவ ஹோட்டல் ஒரு வடக்கத்தை அவன் ஓப்பன் பண்ணியிருக்கான். அந்த ஹோட்டலில் தமிழே இல்லை கம்ப்ளீட்டாக. சர்வர்கிட்ட ஹிந்தியில் பேச வேண்டியிருக்கு, இல்லாட்டி இங்கிலீஷில் பேச வேண்டியிருக்கு. எங்களுக்கு விஷயம் தெரியாமல் ஹோட்டல் திறந்துக்கிட்டு உள்ளே போனாக்கா ஆய ம மருபானுங்கிறான். கேட்டால் தமிழ் நை ஜாந்தா. வேலூர்லைங்க, கூப்பிடு தூரம் எண்பதாவது மைலில் இருக்கிற வேலூரில் ஒரு ஹோட்டலில் இதை பார்த்தேங்க. அவங்கெல்லாம் அப்படியே அவங்களெல்லாம் நீங்கள் வாக்காளர் லிஸ்ட்டில் சேர்த்தனா அவன் பாஜகவுக்கு தான் போடுவான். அவன் அந்த அளவுக்கு தீவிரமாக சைவ ஹோட்டல் நடத்துகிறான்னா அவன் சங்கியாக தான் இருப்பான். ஆக இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. எங்கள் அண்ணன் வந்து சபாநாயகராக இருக்கும்போது அண்ணா சாலையில் வந்து தமிழ்நாட்டு கடைகளே இல்லை, தெரியுமில்ல உங்களுக்கு? அப்போ மவுண்ட் ரோடு. எங்கள் அண்ணன் சபாநாயகராக இருக்கும்போது பேசிவிட்டார். அஸ்ஸாமில் அப்போ வந்து வங்கா வங்காளிகள் மேலே ஒரு எதிர்த்து போராட்டம் நடத்தி பல வங்காளிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அஸ்ஸாமில். ஏன்னா எங்கே போனாலும் வங்காளிகளுடைய கடையாக இருக்குது, அஸ்ஸாம்காரன் கடையும் இல்லை, வர்த்தகமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆல்மோஸ்ட் அந்த ஊரில் அஸ்ஸாம் பேசுகிறவனே இல்லை, வங்காளி பேசுகிறவனா இருக்கான். பங்களாதேஷ்லேருந்து வந்தவன், இந்த வங்காளத்துலேருந்து வந்தவன், ரெண்டு பேரும் இங்கே குடியேறிட்டான். அப்புறம் தான் ஒரு ரத்த களரியாகி வங்காளிகள் து துண்டா, அவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள், நம்ம ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அறுவாள் எடுத்துட்டாங்க. ஒரு ஏறத்தாழ ஒரு ஆயிரக்கணக்கான வங்காளிகள் படுகொலை செய்யப்பட்டார்.
அப்போ வந்து எங்கள் அண்ணன் வந்து அசம்பிளியில் என்ன சொன்னார், தமிழ்நாட்டில் இன்றைக்கி முக்கிய சென்னையினுடைய முக்கிய வர்த்தக கேந்திரமான ச அண்ணா சாலையில், அப்போ வந்து மவுண்ட் ரோடில் முழுக்க முழுக்க தொண்ணூறு சதவிகிதம் வந்து வடக்கத்தியார்கள் இது இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது. அஸ்ஸாம் ஆகிறதா தமிழ்நாடுன்னார். ஆ ஒரு வார பத்திரிகையில் அவரை பா ராஜாரா படத்தை போட்டு அஸ்ஸாம் ஆகிறதா தமிழ்நாடுன்னு கேட்டாருன்னு வந்து பெரிய இதை உண்டாக்குச்சு, தாக்கத்தை உண்டாக்குச்சு. அன்னைக்கே இந்த போராட்டம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் சொல்கிறது எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அப்போவே இதெல்லாம் வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் இது பண்ணுற எங்கே போனாலும் அவங்க தான் இருக்காங்க. நம்ம ஊர் ஆளுங்க என்ன பண்ணிவிட்டோம், எல்லாம் அமெரிக்காவுக்கு அமெரிக்கான்னு போயிட்டோம். அங்கே போய் இவன் அந்த குழப்பத்தை பண்ணிகிட்டு இருக்கான். அங்கே நம்ம ஆள் கமலா ஹாரிஸ்னு ஒரு பொண்ணு நிற்கிறான்னா என்ன அர்த்தம்? பெசன்ட் நகர் ஐயங்கார் பொண்ணு அங்கே போய் நிற்கிதுன்னா என்ன அர்த்தம்?
இந்த தமிழ்நாடு அரசு எந்த வகையில் தடுக்க முடியும்னு பார்க்குறீங்க?
அதெல்லாம் பார்க்கணும். நம்ம தான் திருப்பி திருப்பி காட்டு கற்று கத்திக்கிட்டு இருக்கோம். வாக்கு இயந்திரத்தை கவனிச்சாகணும். தே நான் சொன்ன இது வந்து இப்போ நிறைவேற்றுறாங்க. தேர்தல் ஆணையருடைய வீட்டை முற்றுகையிடுங்கன்னு இன்னைக்கு அந்த திட்டம் போட்டிருக்காங்க. நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னேன், தேர்தல் ஆணையத்துக்கு பயம் வரணும், மக்கள் எழுச்சி வருங்கிற பயம் வந்தாலுடைய தேர்தல் ஆணையர்களை யோக்கியமாக நடக்க மாட்டாங்க. இப்போ நான் தேர்தல் ஆணையம் அந்த தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வீட்டில எல்லாம் முற்றுகையிடுங்க, அவங்க பொண்டாட்டிக்கெல்லாம் வெளியே போக முடியாத மாதிரி த இது பண்ணுங்க. அப்போ தான் அவங்க வழிக்கு வருவாங்க. வீட்டில் பசங்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க தெரிஞ்சாதான் அவங்க வழிக்கு வருவாங்க, பண்ணுங்க. இப்போ அந்த திட்டத்தை சொல்லியிருக்காங்க, தேர்தல் அதிகாரிகள் வீட்டில் முற்றுகையிடுவோம்ன்றாங்க. அது பண்ணாவே ஓரளவு கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். எதுக்கு வேணாலும் பயப்படுவான், எதுக்கு வேணாலும் பயப்பட மாட்டான் அதிகாரி. என்ன பண்ணிடுற பார்த்துக்கலாமா. அவன் பொண்டாட்டியும் மாமியாரும் வந்து முறைச்சிக்கிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷம் அதிகாரி கேள்வி சுருண்டுருவான். அதான் வழி.
ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாரு, இந்தியா ரஷ்யா பொருளாதாரம் செத்து விட்டது அப்படிங்கிறாரு. இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் வரி விதிச்சிருக்கிறாரு. ராகுல் காந்தி ஒரு வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. இவ்வளவு ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. உண்மையாகவே இந்திய பொருளாதாரம் செத்து விட்டதா, மோடி பதில் சொல்லுங்கன்னு சொல்லி கேள்வியெல்லாம் எழுப்புறாரு. இந்த விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒன்றும் புரியல. முதலாளியே சொல்கிறாரு கம்பெனி காலி ஆயிடுச்சுன்னு. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? மோடி வாய் திறக்கலையே, அவர் தான் பதில் சொல்லணும். ஒரு சந்தோஷம் என்னன்னாக்கா, ரஷ்யாவுடைய பொருளாதாரமும் செத்து போச்சுன்னு சொன்னபோது பரவாயில்ல, நம்ம தனியாக போனோம், தனியாக போகல, ஒரு துணையோடு தான் போகுதுங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. இப்போ வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி போட்டிருக்காங்க. பல முக்கிய தொழில்கள் அடிபடுது. அதில் நாம் தான் வந்து இறக்குமதியும் சரி ஏற்றுமதிக்கும் சரி நம்ம அமெரிக்காவை தான் பெருசாக நம்பி இருந்தோம். அமெரிக்கா டாலரில் தான் எல்லாமே நடக்குது. அதனுடைய விளைவு பாருங்கள். இன்றைக்கி வந்து பெட்ரோல் வாங்குறத ரஷ்யா கிட்ட பெட்ரோல் வாங்குறதை நிறுத்திவிட்டோம் பயந்து போய்.
அவங்க சீப்பாக கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு நாள் கழிச்சு பெட்ரோல் விலை தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்துடும்.
வெளியுறவுத்துறை கொள்கையில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கா, ஒரு சரியான பாதை தெரியலையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறார் ராகுல் காந்தி அவர்கள். இப்போ ரஷ்யாவுடைய வர்த்தகம் பண்ணதுனால, ஈரானுடைய வர்த்தகம் பண்ணதுனால அமெரிக்காவுடைய எதிர்ப்பை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்க நாடுகளோட தான் நம்ம அந்த பெட்ரோல் உள்ளிட்ட வர்த்தகம் பண்ண வேண்டியிருக்கு. இது போன்ற சிக்கல்களை ஒன்றிய அரசு அவங்க சொல்கிறாங்க இதுதான் பண்ண முடியும், இப்படி பண்ணால் எதிர்ப்பு வருங்கிறாங்க.
ஒரு சின்ன விஷயங்க, இன்னைக்கு நேற்று இல்லை, இந்தியாவை சுற்றி இருக்கிற எந்த நாடாவது இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கு தப்பாரு. பாகிஸ்தான் எதிராளி, பங்களாதேஷ், நேபாள், ஆப்கானிஸ்தான், பர்மா, இலங்கை, மாலத்தீவு, இவ்வளவு தான் நம்மளை சுற்றி இருக்கிற அத்தனையும் நமக்கு விரோதி. சைனா அத்தனையும் நமக்கு விரோதி. மே முதல்ல வடக்கில் தான் நமக்கு ஆபத்து இருந்தது, இன்னைக்கு தெற்குலையும் வந்துருச்சு. சைனா நம்ம திருநெல்வேலியிலேருந்து இரநூத்தி ஐம்பதாவது மைலில் இருக்குதுங்க சைனாவுடைய தெற்கு பார்டரு. இரநூத்தி ஐம்பது மைலுங்கிறது இன்றைக்கி ஒரு விஷயமே இல்லை. பத்து நிமிஷத்துக்கு உங்களை ஓச்சிட்டு போயிடுவாங்க. அவங்களுடைய ச சீனருடைய ராக்கெட்டு மிசைல்ஸ் எல்லாமே கூடங்குளத்தை நோக்கி வச்சுருக்காங்க. பயந்து போய் தான் நம்முடைய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலையெல்லாம் வந்து கூடங்குளத்தில் வச்சுக்கிறதுக்கு காரணமே சைனாவுடைய தாக்கத்தில் தெற்கு பகுதியிலிருந்து ஆரம்பிக்குங்கிறாங்க, வடக்கு பகுதியில் இல்லை. வடக்கு பகுதியில் பிரச்சனையே இல்லை. அருணாச்சல பிரதேசம்லாம் அவங்க முதல்லயே அவங்க மேப்பில் சேர்த்துக்கிட்டாங்க. நீ இன்னும் உங்கள் ஊருன்னு சொல்லிட்டு இருக்கிற, அங்கே அங்கே அவன் கட்டடம் கட்டிவிட்டான், கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணிவிட்டான், எல்லாம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறான். நீ இன்னும் உன் மேப்பில் காட்டிகிட்டு இருக்கிற. அவனை கேட்டால் நான் அங்கே போயிருக்கேன், ரெண்டு மூணு தூரம் போயிருக்கேன். ஐயா, அந்த அந்த கிழக்கு வட வடகிழக்கு மாகாணங்களுக்கு போனாலே இந்தியாவை அவங்க வந்து ஒரு நாடாகவே அவங்க சொல்கிறதில்ல. ஈஸ்வரம் இந்தியா தான். இங்கே எல்லாம் வந்து இன்னும் உங்கள் நாடுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன பிரயோஜனம்? இப்போ ட்ரம்ப் வந்து அடித்த அடி சாதாரண அடி இல்லை, அது என்னமோ அதானி மேலே கை வச்சிட்டாங்கன்னு எனக்கு ஒரு இது. அதனால தான் செத்து விட்டதுன்னு சொல்லும்போது மோடி வாயை திறக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்கள் பானிபூரி வியாபாரத்தை எல்லாமே நிறுத்துவாங்க அவங்க.
இந்தியாவுடைய வளர்ச்சி பிடிக்காம இது மாதிரிலாம் பேசுகிறாங்க.
இருக்கட்டுங்க, பச்சையாக சொல்கிறாரு, பதில் சொல்ல பார்லிமெண்ட்டில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதானே கேட்குறாங்க. பச்சையாக அவர் சொல்கிறாருங்க, செத்து விட்டதுங்கிறாருங்க.
இப்போ ஏன் தடுமாறுறாரு? இப்போ அமெரிக்கா, இப்போ முன்னாடி இந்திரா காந்தி, ராஜீவ் காந்திலாம் ரஷ்யா நிலைப்பாடு எடுத்தாங்க. ஏன் இப்போ மோடி தலைமையிலான ஆட்சி அமெரிக்காவா ரஷ்யாங்கிற நிலைப்பாடு எடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறாங்க?
அதானி யாரை சொல்கிறாரோ அதானே கேட்க முடியும். நமக்கு நிர்ணயிக்கிறது அதான். அவர் செத்து விட்டதுன்னு சொன்ன உடனே எனக்கு பட்டது வந்து அதானி தலையில் எங்கே கை வச்சுட்டாங்க. அந்த பகல்காம் தாக்குதலை நிறுத்தினத்துக்கு காரணம் வர்த்தக தடை விதிப்ப வர்த்தகத்தை நிறுத்துவேன்னு சொன்னது தான் அப்படின்னாங்க.
உடனே நிறுத்தி விட்டார், அடுத்த செகண்ட் நிறுத்துறாரு. ஏன்னா அதானி இப்போ தலையில் கை வச்சுட்டாங்க. இஸ்ரேல் வாரில் வந்து இஸ்ரேல் ஈரான் வாரில் வந்து இஸ்ரேலியா நம்ம சப்போர்ட் பண்ணோம்னாக்கா அதானியினுடைய துறைமுகங்கள் இஸ்ரேலில் இருக்குது, அடி நமக்கு விழுவுது. நியாயம் ஈரான் பக்கம் இருந்தால் கூட நம்ம இஸ்ரேலை சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளான. ஏன்னா நம்ம பாஸ் அங்கே இருக்கார், பல இடங்கள்ல அவர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறார். அதனால தான் வாயை திறக்க முடியல. இதுக்கு மேலே பேசினா ஆன்டி இண்டியன் ஆகிடுவேன்.